EVKS Elangovan கிட்டத்தட்ட 10 மாதம் தான் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அவருடைய மகன் இறந்ததுனால அங்கே ஒரு இடைத்தேர்தல், இப்போ மீண்டும் அங்கே ஒரு இடைத்தேர்தல் வரக்கூடிய ஒரு
ஏற்கனவே இன்னொரு பையன் இருக்காரு, அவருக்கான வாய்ப்பு.
பையன் இருக்காப்புல.
ஏன்னா இப்போ கூட அவர் போய் முதல்வரை பார்த்து பேசியிருக்காரு.
ம்
பட் ஆனால் ஏற்கனவே 2 பேர் இழப்பு எம்எல்ஏ வாயி, மூன்றாவது நிப்பாட்டுவாங்களாங்கிறது ஒரு ரெண்டாவது நல்லா பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா இது வந்து கௌரவ பிரச்சனை திமுக தான்.
ம் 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 ஆமாம், காங்கிரஸுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை.
அதனால ஆமாம், அவங்க வந்து இப்போ மந்திரிகள்லாம் வந்து தெருவுக்கு தெரு அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் போன இடத்துல போய் கையை கும்பிட்றவங்க மட்டும்தான் வேலையாக இருக்கும்.
ம் ஆனால் அப்படி வேலை செஞ்சு தான் போனது மகத்தான வெற்றி.
ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்தது.
ஆமாம்.
என்ன அது கொங்கு பெல்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக 2 பேரும் பெருசாக எதிர்பார்த்தாங்க.
ம் ம்
பட் இந்த முறை அப்படி இல்லையே. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கிற சூழ்நிலையில் இருக்கு.
ம் இல்லை, அவங்கெல்லாம் இப்போ அவங்க எந்த தேர்தல் வந்தாலும் போட்டியிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதை பற்றி மக்களும் அவங்கள கண்டுக்கிறது இல்லை.
கண்டிப்பா. அதனால
அப்புறம் விஜய் என்ன முடிவு எடுக்காரு?
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் அதாவது பிப்ரவரியில் வருங்கிற அளவுக்கு இப்போ பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஈரோடு கிழக்கு
ஈரோடு கிழக்கு தொகுதி, ஏன்னா அங்கே தான் காலியாக இருக்குது. EVKS Elangovan மறைவை ஒட்டி அங்கே இடைத்தேர்தல் வரப்போகுது. டெல்லி சட்டசபை தேர்தலுக்கான அறிவிப்பு ஜனவரி 15க்கு மேலே வருங்கிறாங்க.
வரும்.
அதோடு சேர்த்து இதுக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும்.
இந்த தடவை என்னென்னா, அதாவது EVKS Elangovan கிட்டத்தட்ட 10 மாதம் தான் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அவருடைய மகன் இறந்ததுனால அங்கே ஒரு இடைத்தேர்தல், இப்போ மீண்டும் அங்கே ஒரு இடைத்தேர்தல் வரக்கூடிய ஒரு சூழல் ஆகிப்போச்சு. அதாவது அவர் EVKS Elangovan வந்து அவர் நிற்கும் போதே கொஞ்சம் உடல்நல கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் இருந்தார். அது எல்லாரும் ஒரு தலைவர் நிற்கட்டும், இடைத்தேர்தலில் கொஞ்சம் ஒரு நல்ல விருப்பம்னு சொன்னாங்க.
இல்லை, முதல்வருடைய விருப்பம்னு சொல்றாங்க.
ஏன்னா அறிமுகமான ஒரு தலைவர் வேணும் அப்படிங்கிறதுல தான் அவரை பிடிச்சி நிறுத்தினாங்க.
முதல்வர் விருப்பம் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சாங்க.
அவர் எம்பி தேர்தலை தான் விரும்பினார்.
ஆமா ஆமா.
கடைசியில் அவருடைய முடிவும் கொஞ்சம் சோகமாயிடுச்சு. இப்போ மீண்டும் இடைத்தேர்தல் வந்தால் வேட்பாளர் யார் நிறுத்துவாங்க என்னன்னு
இல்லை அதான் இப்போ ஏன்னா அவங்க வீட்டில் ஏற்கனவே இன்னொரு பையன் இருக்காரு, அவருக்கான வாய்ப்பு.
பையன் இருக்காப்புல.
ஏன்னா இப்போ கூட அவர் போய் முதல்வரை பார்த்து பேசியிருக்காரு.
ம்
பட் ஆனால் ஏற்கனவே 2 பேர் இழப்பு எம்எல்ஏ வாயி, மூன்றாவது நிப்பாட்டுவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம் தான் வச்சுக்கோங்க.
ம் ம் இல்லை, அவங்க வேண்டான்னு சொல்கிற மாதிரி
ஆமாம், சந்தேகம். ஏன்னா சென்டிமெண்ட்டாக கூட அவங்க விரும்பாமல் இருக்கலாம், நல்லா இருக்காது.
பார்க்குறாங்க. ம்
பட்டு காங்கிரஸுக்கு தானா திமுகக்கா அப்படின்னு ஒரு பேச்சு.
ம்
ஏன்னா போன முறையெல்லாம் தெளிவாக இந்த EVKS பையன் முதல்ல இறந்த உடனே உடனே இல்லை இல்லை காங்கிரஸ் தான் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ம் ம்
பட் இந்த முறை ஏன் திமுகவுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு ஓட ஆரம்பிக்குது. காரணம் என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர்கள், அதாவது வேட்பாளர் இல்லை அப்படின்னு திமுக தரப்புல முத்துசாமி erode அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ம் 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 இல்லை. ம் erode அமைச்சர்.
ரெண்டாவது நல்லா பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா இது வந்து கௌரவ பிரச்சனை திமுக தான்.
ம் ஆமாம், காங்கிரஸுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை,
அதனால ஆமாம், அவங்க வந்து ஒரு கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க.
பேசாமல் இருக்க வேண்டியதான்.
மந்திரிகள்லாம் வந்து தெருவுக்கு தெரு அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் போன இடத்துல போய் கையை கும்பிட்றவங்க மட்டும்தான் வேலையாக இருக்கும்.
ம் ம் ஆனால் அப்படி வேலை செஞ்சு தான் போனதோட மகத்தான வெற்றி இல்லை.
ஆமாம், நல்லா வெற்றி.
1,10,000 ஓட்டு வாங்கினார். எங்க
ஆமாம், இந்த முறை அதனால கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் இந்த முறை, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம் இல்லை, அதை விட ஓட்டு குறைஞ்சி போச்சுன்னா எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பாக போயிடும்.
பட் ஆனால் சங்கடமாக இருக்கும்.
அதனால் இவங்க வந்து அதை போன தடவை வாங்கின 1,10,000 விட அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ திமுக வேலை செய்யணும்.
இல்லை, கரெக்டு. நீங்கள் போன முறை பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்தது.
ஆமாம்.
என்ன அது கொங்கு பெல்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக ரெண்டு பேரும் பெருசாக எதிர்பார்த்தாங்க.
ம் ம் இல்லை, கொங்கு பெல்ட் எங்களுக்கு தான் எங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பட் இந்த முறை அப்படி இல்லையே, ரெண்டு பிரிஞ்சிருக்கிறாங்க.
ரெண்டு பேருமே கோட்டை விட்டாங்க.
இந்த முறை வந்து அப்படி இல்லை. பட் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கிற சூழ்நிலையில் இருக்குது இப்போ.
ம்
ஏன்னா ஒரு ஒரு ஏன்னா ரெட்டலை பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம் இரட்டை இலையே பிரச்சனையாக இருக்கு.
அது இல்லாமல் வாக்குகள் ஒருவேளை டெபாசிட்டு போய் இழந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் போன தடவை 66,000 ஓட்டு வித்தியாசம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட ஆனால் தப்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க.
டெபாசிட்டுக்கு கொஞ்சம் தப்பிச்சாங்க.
இந்த முறை சப்போஸ் தப்பிச்சு ஒரு டெபாசிட் போயிட்டாங்கன்னா ஒரு சங்கடம் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிது அதிமுக.
ம் ம் ம்
பட் ஆனால் இந்த முறை வழக்கத்துக்கு மாறாமல் பிஜேபி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா யுவராஜா இருக்கார்ல, ஏன்னா அவர் தமாகல இருக்கார், அவர் வந்து கேட்டிருக்காரு, வாசன் போய் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம் தமாக. ம் ம் ஏன்னா அவர் ஏற்கனவே அங்கே ஒரு தடவை எம்எல்ஏவாக இருந்தவர்.
இருந்தவர், அதனால கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ அதனால் பிஜேபி கண்டிப்பாக நிற்கும் அப்படிங்கிறது ஒரு இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச தகவல்.
ம் ம்
அதிமுக ஒரு கேள்விக்குறி.
ம்
ஏன்னா ஏற்கனவே erode ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் செங்கோட்டையன், செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் ஒரு சரியான சூழ்நிலை இல்லை.
ம் இல்லை இல்லை.
ஸோ போன முறை வந்து செங்கோட்டையனை கலந்து ஆலோசனை பண்ணி தான் கேண்டிடேட்லாம் ரெடி பண்ணாங்க.
ம் ம்
பட் இந்த முறை இவர் செங்கோட்டையன் பட்டும் புடவமாக இருக்கார்.
ம்
ஸோ ஒரு வேளை வேலுமணியவோ இல்லை தங்கமணியோ கொண்டு பொறுப்பு போட்டால் erode அதிமுககாரங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் இல்லை, இப்போ அவர் எம்பி தேர்தலுக்கு நின்றார்ல ஆற்றல் அசோக்குமார், அவரும் இப்போ பழைய கேண்டிடேட் ஒரு தென்னரசு, அவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்களாம், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், கேட்குறாங்க. பட் இல்லை, போன முறை தென்னரசு வந்து பெருசாக ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் காட்டல அவர்.
ம் தோற்று போயிட்டாரு. ஆமாம்.
என்ன காரணம்னா பணத்தை எதிர்பார்த்தாங்க அதிமுகவில்.
ம் ம்
இந்த முறை வந்து தோல்வின்னு தெரிஞ்சு எப்படி செலவு பண்ணுறதுக்கு யாரும் வாய்ப்பு இல்லைல்ல நீங்கள், அதுதான்.
ம் ம் ம்
அதனால் அதிமுகவுக்கு வந்து இது கௌரவ பிரச்சனையாக இருக்குது.
ம் ம்
அதனால் கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. ஒருவேளை அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம் இருந்தால் கூட ஆற்றலுக்கு தான் கொடுப்பாங்கங்கிற மாதிரி. ஏன்னா பணம் அவர்கிட்ட தான் இருக்கு.
இல்லை, நீங்கள் ஆட்கள் அவருக்கும் இவர் தங்கமணிக்கும் சரியான ஒத்து வரல.
ஒத்து வரல.
காரணம், போன முறையே பார்த்தீங்கன்னா தங்கமணியோடைய டிஸ்கஷன் இல்லாமையே ஒரு காரணம்னா பணம்ங்கிறது மட்டும்தான்.
ம் அறிவிச்சிட்டாங்க.
பணத்துக்காக அவரை கேண்டிடேட்டாக போட்டார் எடப்பாடி.
போட்டாங்க. ம்
அதனால் இந்த முறை அவருக்கு வாய்ப்பு இருக்குதான்னு தெரியல.
ம்
ஆனால் ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக நீ போட்டியிட்டால் ஒரு பணம் இருக்கிறவங்க தான் நிற்க போகிறாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ம் ம்
அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஆற்றல் அசோக்குமாருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம்
பட் அடுத்த டைம் மீண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் நாம் தமிழர் இருக்கும்.
ம் இல்லை, அவங்கெல்லாம் இப்போ அவங்க எந்த தேர்தல் வந்தாலும் போட்டியிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதை பற்றி மக்களும் அவங்கள கண்டுக்கிறது இல்லை.
கண்டிப்பாக. அதனால் அதுதான் மேட்ரு.
அப்புறம் விஜய் என்ன முடிவு எடுக்காரு?
விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு சங்கடத்தில் தான் இருக்கார். அவர் எதிர்பார்க்கல.
ம்
ஏன்னா அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட்டிங்கில் இருக்கார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பெருசாக வெளியவே வரலையே அவர். வெளியே வராமையே கிட்டத்தட்ட யாராவது, அதாவது அம்பேத்கர் கூட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையுமே வீட்லேயே உட்காந்து முடிச்சிடுறாரு.
ம் ம்
பனையூர் நம்ம பெரியாருக்கு எல்லாமே பனையூரோட நிப்பாட்டிக்கிறாரு.
பெரியாருக்கு எல்லாம். ஆமாம்.
அதனால் கண்டிப்பாக இந்த தேர்தலில் அவர் புறக்கணிப்பு அப்படிங்கிறத சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
ம் ம் இல்லை, புறக்கணிப்புங்கிற மாதிரி சொல்ல மாட்டாங்க. எங்களுடைய இலக்கு 26 தான் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கலாம்.
அவ்வளோதான். ஆமாம் அப்படின்னு சொல்லிடுவார் அவர்.
ஆமாம்.
ஸோ அதனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தெளிவாக இருக்குது.
ம்
அது வந்து திமுக வேட்பாளராக காங்கிரஸா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம் ம் ம்
அது பெரும்பாலும் காங்கிரஸுக்கு தான் வாய்ப்பு. ஏன்னா இந்த தேர்தலில் ரெண்டாவது கூட்டணியில் சங்கடம் இல்லாமல் போகணும்னு நினைக்கிறாரு முதல்வர்.
ம் ம் அவங்களுடைய இடம் அது. ம் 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 ம்
அதனால் ஏன்னா அங்கங்கே அதிமுக பிஜேபியும் எப்பயாவது டைம் பார்த்துட்டு இருக்கிற டைமில்
இல்லை, மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கூட எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காராம்.
போன முறையே அழுதாரு, போய் தேம்பி தேம்பி அழுது.
ஆமா ஆமா. அழுத.
ஏன் எனக்கு என்ன இந்த இவர் ஈவிகேஎஸ் பையன் இறந்தார்ல, அவர் அந்த டைமில் கேட்டார்.
ஆமா. ம்
ஈவிகேஎஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு.
ம் அவருக்கு இருக்கு.
அதனால ஒருவேளை அவருக்கு திருப்பி மீண்டும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
பார்ப்போம் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
ஆனால் விஜய் வந்து தெளிவாக இருக்காரு, இதில் போட்டியிடலன்ட்டு.
தெளிவாக இருக்கார் 100%. என்ன காரணம் தான் நீங்கள் சொன்ன வார்த்தை தான்.
ம்.
எங்களோட இலக்கு 2026
ஆனால் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த உடனே தேர்தல் எப்படா வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தார், திண்டுக்கல் இடைத்தேர்தலை.
கரெக்டாக வந்தது.
ஆமாம், அங்கே தன்னுடைய இதை நிரூபித்து காட்டினார். அதே மாதிரி விஜய் கட்சிக்கு இது ஒரு வாய்ப்பு, நிரூபிக்கலாம் செல்வாக்கு என்னன்ட்டு.
வாய்ப்பு இல்லை. பட் அது எனக்கு தெரிஞ்சு அவர் இதே மாதிரி டூர் போகணும், பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரு, 2026 ஒட்டி டூர் போய் அப்படியே எலெக்ஷனை முடிச்சிடணும், பிரச்சாரத்தை ஆரம்பித்து முடிக்கணும்னு நினைக்கிறாரு.
ம் ம் அந்த கால் சீட்டு அப்படி தான் கொடுக்குறாரு.
அதுதான்.
கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி பொங்கல், அடுத்த பொங்கல் தாண்டி 2026 பொங்கலில் ஆரம்பிச்சு டக்குன்னு சிஎம் ஆகி பதவி ஏற்றுறணும்னு ஆசைப்படுறாரு. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
தெரியல. ஆனால் இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் பிப்ரவரியில் வருது வருது.
100% உண்மை, 100%. ஏன்னா திமுகவில் வந்து இந்த செயற்குழு கூட்டத்திலேயே கிட்டத்தட்ட இதை பற்றி பேசியிருக்காங்க.
ம்
ஆமாம், எலெக்ஷன் வரப்போகுது, நீங்கள் எல்லாம் இடைத்தேர்தலில் நாம் ஆரம்பிங்கங்கிற மாதிரி முதல்வர் வந்து கோடிட்டு பேசிட்டாரு.
ம் வேலையை ஆரம்பிங்க. ம்
அது என்ன நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே டிசம்பரில் இது டெல்லி தேர்தலில் ஒட்டி காலியாக உள்ள எல்லா சட்டசபை தேர்தலுக்கும் நடந்துடும் அது.
ம் வருது வருது.
அதனால ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும், அது ஒன்றும் மாற்றம்.
ஆமாம் ஆமாம். ம். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil Newsuடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் செந்தில்வேல்.